அண்மையிலே 2 நாட்களுக்கு முன்பாக இதையும் கட்டாயம் சொல்ல வேணும். எனக்கு பலர் சொன்னார்கள், இந்த கருணாவுக்கெல்லாம் நீங்கள் பதிலளிக்க கூடாது என்று. அவனுக்கு பதிலளிக்க கூடாது, நீங்க அவருக்கு ஏன் பதிலளிக்க வேண்டும் என்று. ஆனால் நேற்று நான் ஒரு கூட்டத்துக்கு சென்றேன். நேற்று ஒரு கூட்டத்துக்கு சென்ற நேரத்தை சொல்லியிருக்கிறாராம், இந்த புதுசாக ஒரு கூட்டமைப்பு ஏதோ உருவாக்கி இருக்கிறாங்களாம். அவங்க யாரு மூன்று பேர் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு உருவாக்கி அதிலே கூட்டமைப்புல ஒரு தலைவர் ஜெயில் இருக்கிறார். ஒரு கூட்டணி உருவாக்கி 2 நாளையால கூட்டணியில் ஒரு தலைவர் ஜெயிலில், மற்ற தலைவர் ஒரு ஆள் பிரிட்டிஷ் அரசாங்கம் தடை விதித்திருக்கு. அவர் இங்கிருந்து சொல்றாரா பிரிட்டிஷ் அரசாங்கம் மொக்கு அரசாங்கம் என்று. இவர் சொல்றத அங்கத்தே ராணி ராஜா எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. கருணாவுடைய எண்ணம் என்ன பிரித்தானியா பற்றி, இவர் மொக்க அரசாங்கம் என்று சொன்னதை பார்த்தா அவங்க பெட்டிய கவலையில் இருக்கிறாங்களா? யாரு மொக்கு ரெண்டு விளங்கும். 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி ஈஸ்டர் குண்டுவெடிப்புடைய 6வது ஆண்டு பூர்த்தியாக போகுது. மூன்றாவது தலைவருக்கும் அதுக்கிடையில எதுவும் நடக்கலாம் என்று பரவலாக பேசப்பட்டு கொண்டு வருது. இப்ப தலைவர் இல்லாம தான் இந்த கூட்டணி எங்க போகுது கொஞ்ச நாளே ஆக. ஆனால் நான் நேற்று ஒரு இடத்தை போன நேரத்தில் ஒருவர் சொன்னார், அவர்களை பற்றி ஒன்றும் சொல்ல வேணாம், இந்த கூட்டணியுடைய உருவாக்கத்தை பற்றி தமிழரசு கட்சி பயந்து போய் இருக்குன்னு சொன்னார் ஒரு மேடையில். அவர் சொன்னார், தம்பி நீ எப்படியாவது ஒரு சந்தர்ப்பம் வந்தால் இதை மக்களுக்கு சொல்ல வேணும். இந்த கூட்டணியை பார்த்து தமிழரசு கட்சி நாங்கள் பயப்படல, ரெண்டே ரெண்டு ஆக்கள் பயந்து போயிருக்கிறாங்களா. யார் என்று சொன்னால் Batticaloa மாவட்டத்தை வடி உற்பத்தி செய்கிறார்கள் பயந்து போயிருக்கிறாங்களா. என்றா கருணா திருப்பி வந்துட்டாரு, நீ வடி விற்கிறதுக்கு அவங்க வடிக்கிறதுக்கு நீ கட்டுப்படாது. அவர் குடிக்கிற குடி எங்கிருந்து வடி வாங்குறது, எங்கிருந்து வடிக்கிறது? வடி உற்பத்தி செய்கிறார்கள் பயந்து போயிருக்கிறாங்களாம், கருணா மீண்டும் Batticaloa க்கு வந்து விட்டார்கள். அப்ப நான் அது ஒரு அளவு நியாயமான கருத்து என்றால், நானும் பார்த்தேன் ஒரு காணொலி உண்டு, வடிதான் குடிச்சிருக்க வேணும், இன்னொரு வந்து இவரில் பாயிறார், 2 பேரும் ஆடுறாங்க, 2 பேரும் தலைகள் அவிழ்றாங்க, வடி குடிச்சு தான் நடந்திருக்க வேணும். அவன் அங்கே அது சரி, ரெண்டாவது ஆக்கிறார் ரெண்டு தம்பி பொம்பளை எல்லாம் பயந்து போயிருக்கிறாங்க, இவன் பச்சை பொன் குடியது. ஒவ்வொரு தேர்தலுக்கும் வந்தால் ஒரு பொம்பளையோட வாழ்க்கையை நாசமாக்கிட்டு போவான். எல்லா பொம்பளையிலும் பதற்றத்தில் இருக்கிறாங்க இந்த கூட்டமைப்பை பார்த்து. அப்ப இன்று கிழக்கு மாகாணத்துடைய மக்கள் அவர்கள் மீது வைத்திருக்கிற, அவர்களுக்கு கொடுத்திருக்கிற இடம் எது என்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையிலே இந்த சில்லறைகளை பற்றி எல்லாம் கயச்சி, இந்த குப்பைகளை எல்லாம் பற்றி கதைச்சி நாங்கள் எங்களுடைய நேரத்தை நாங்கள் வீணடிக்க தேவையில்லை. என்னை சிறையில் அடிக்க போறார் இன்னொரு முட்டாள்தனம். ஒரு பன்முகப்படுத்தப்பட்ட நிதி, பன்முகப்படுத்தப்பட்ட நிதி என்று சொன்னால் அரசாங்கம் ஒதுக்கினால் மாவட்ட செயலகத்துக்கு வரும். இதில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினருக்கு தெரியும், இதில் சபையில் இருக்கிறவர்களுக்கு தெரியும். பன்முகப்படுத்தப்பட்ட நிதி அரசாங்கம் கச்சேரிக்கு அனுப்பும், கச்சேரி பிரதேச செயலகத்துக்கு அனுப்பும், பிரதேச செயலகம் அந்த வேலையை செய்யும். அப்படி என்னை கைது செய்கிறது என்று சொன்னால் Batticaloa மாவட்டத்தில் இந்த பிரதேச செயலாளர்கள், மாவட்ட அரசாங்க அதிபர், ஜனாதிபதி செயலகம், நிதி அமைச்சினுடைய செயலாளர், ஜனாதிபதி எல்லாரையும் தான் கைது செய்ய வரும். அந்த வகையிலே எனக்கும் விருப்பம்தான். சொல்லியிருக்கிறார்கள், அரசியலில் அதி உச்ச கட்டத்தை அடைகிறது என்று சொன்னால் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததானாலும் வரலாம் என்று சிலர் சொல்றார்கள். இதுவரைக்கும் அவன் ஒரு நாளும் கைது செய்யவில்லை. அப்படி ஒரு பிரச்சனையும் கைது செய்கிற அளவுக்கு இல்லாத இருந்தாலும் சும்மா செய்து பார்க்கட்டுமே, அரசியல் அடுத்த கட்டத்துக்கு போகலாமான்னு. அந்த வகையிலே இந்த காரைதீவு மண் இந்த தேர்தலிலே, இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே அரசாங்கத்துக்கு மாத்திரமல்ல, இவ்வாறாக சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அரசியலை வைத்து ஒரு வியாபாரமாக நடத்தி கொண்டிருக்கும் நபர்களுக்கும் சிறந்த பதிலடியை கொடுக்கிற தேதி மே மாதம் 6ஆம் தேதியாக அமைய வேண்டும் என்று சொல்லி, இந்த பிரதேச சபையினுடைய வெற்றி நான் நினைக்கிறேன் ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்குள்ள சபைகள் எல்லாம் முதலாவது நாள் கூட வேணும். அந்த நேரம் வரும் பொழுது நாங்கள் இதே போல காரைதீவு பிரதேச சபையினுடைய தவிசாளர் தெரிவு செய்து இந்த சபையை அமைக்கிற தேதியிலேயும் அண்ணன் கோடீஸ்வரன் அவருடைய அழைப்பை ஏற்று நாங்கள் இங்கே வருவோம் என்று சொல்ல செய்தியை சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
2025ஆம் ஆண்டு.